புத்தகப்புழு என்பது என்னுடைய தலைப்பு. புத்தகப்புழு என்பதை ஆங்கிலத்திலிருந்து நாம் மொழிபெயர்த்திருக்கிறோம். புக் வாம் என்பது. புத்தகப்புழு என்கிற பதம் 15ஆம் நூற்றாண்டில் புழக்கத்திற்கு வந்தது. நீங்கள் புத்தகத்தை பிரித்து பார்க்காமல், அதிகம் பயன்படுத்தாமல், அதற்கென்று மருந்துகள் தெளிக்காமல் அறையிலே வைத்திருந்தால் சில நாட்கள் கழித்து வெள்ளி மீன் என்கின்ற ஒரு பூச்சி அதன் ஏடுகளை அரிக்க ஆரம்பித்துவிடும். அதைத்தான் புத்தகப்புழு என்று சொல்வார்கள். 15ஆம் நூற்றாண்டிலே இந்த பதத்தை யாரெல்லாம் புத்தகத்தை மட்டும் படிப்பதில் கவனத்தை செலுத்துகிறார்களோ, வெளி உலகத்தோடு தொடர்பு இல்லாமல் இருக்கிறார்களோ, புத்தகம்தான் முக்கியம் என்று நினைத்து புத்தகத்தை படிப்பதில் இந்த உலகத்தை மறந்து சாளரத்தை கூட பார்க்காமல் அங்கேயே நின்று விடுகிறார்களோ அவர்களை அழைப்பதற்காக பயன்பட்டது. பென் ஜான்சன் என்கிற ஆங்கில நாடக ஆசிரியர், அவர் பல்கலைக்கழகத்திலே படித்தவர் இல்லை என்றாலும் மகத்தான புத்தகங்களை எழுதியவர். வால்பனி த ஃபாக்ஸ் என்கிற ஒரு புத்தகத்தையும் அல்கமிஸ்ட் என்கிற ஒரு புத்தகத்தையும் எழுதியவர். நகைச்சுவையின் நகைச்சுவையை வெளிப்படுத்தியவர் அவர். அவர்தான் இந்த புத்தக புழுக்களை பற்றி சொல்லுகிறார். கேண்டில் வேஸ்டர்ஸ் என்று சொல்லுகிறார். இவர்கள் மெழுகுவர்த்தியை வீணடிப்பவர்கள். இவர்கள் படிப்பதால் எந்த பயனும் இல்லை. இவர்கள் படித்து கொண்டே இருப்பார்களே ஒழிய வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தி பார்க்க மாட்டார்கள் என்று குறிப்பிட்டார். சில பதங்கள் தொடக்கத்திலே ஒரு பொருளை தருவதும் நாளடைவில் வேறொரு பொருளை தருவதும் உண்டு. உதாரணமாக நாற்றம் என்கிற தமிழ்ச்சொல் நறுமணத்திற்கு தொடக்கத்தில் பயன்பட்டது. ஆனால் நாளடைவில் அது துர்நாற்றத்திற்கு பெயராக ஆகி மோடுவர். அதை போலத்தான் ஆங்கிலத்திலும் பல சொற்கள் தொடக்கத்திலே ஒன்றை குறித்து நாளடைவில் வேறொன்றை குறித்தன. அதை போல நாளடைவில் இந்த புத்தகப்புழு என்கின்ற அந்த பதம் நன்றாக படிப்பவர்களையும் யார் புத்தகங்களை நேசிக்கிறார்களும் அவர்களை குறிப்பிடுவதாக இருக்கிறது. உதாரணமாக நீங்கள் புத்தகங்களை நேசித்து இந்த புத்தக கண்காட்சியிலே ஒரு 100 புத்தகங்களை வாங்கி கொண்டு போய் படித்தால் நீங்கள் ஒரு புத்தகப்புழு. யாரெல்லாம் புத்தகங்களை விரும்புகிறார்களோ, தன்னுடைய வாழ்க்கையிலே முக்கியம் புத்தகங்கள் தான் என்று நினைக்கிறார்களோ, துணிமணிகளை விட நகைகளை விட புத்தகங்களை நேசித்து பெறுகிறார்களோ அவர்களைத்தான் புத்தக புழுக்கள் என்று நாம் சொல்கின்றோம். ஆங்கிலத்தில் பிபிலியோபிலிக் என்கிற ஒரு பதம் உண்டு. பைபிள் என்று சொன்னால் புத்தகம் என்று பொருள். பைபிளை விவிலியம் என்று மொழிபெயர்க்கக்கூடாது. ஏனென்றால் அது விவிலியம் என்பது அதற்கான மொழிபெயர்ப்பு அல்ல. பைபிள் என்று அழைப்பதுதான் சரி. பிபிலியோகிராஃபி, பிபிலியோபிலிக் என்பதெல்லாம் அப்படி பைபிள் என்பதிலிருந்து வந்த பதங்கள். யார் புத்தகங்களை நேசித்து படிக்கிறார்களோ அவர்களை பிபிலியோபிலிக் என்று கூறுவதும் உண்டு.
எனக்கு ஒரு நகைச்சுவை நினைவுக்கு வருகிறது. ஒருவர் எப்போது பார்த்தாலும் புத்தகங்களை மட்டும் படித்து கொண்டே இருப்பார். யாருடனும் பேச மாட்டார், மனைவியுடன் பேச மாட்டார், குழந்தைகளோடு பேச மாட்டார், படித்து கொண்டே இருப்பார். அவரிடம் பக்கத்து வீட்டர் கேட்டார், உங்கள் கணவர் ஒரு புத்தக புழுவா என்று. அந்த பெண் சொன்னார், புத்தக புழு இல்லை, வெறும் புழு என்று. அதை போல எப்போதும் வாசித்துக் கொண்டிருப்பவர்களை எப்படி சொன்னாலும் இன்று அது ஒரு மகத்தான பொருளிலே கருதப்படுகிறது. அண்மையிலே தங்கப்பாதை என்கிற ஒரு புத்தகம் வில்லியம் டாம்பிரில் எழுதிய ஒரு நூல் அது வந்திருக்கிறது. அதிலே தொடக்கத்திலே அவர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி கூறுகிறார். யுவான் சுவாங் தன்னுடைய குறிப்புகளில் நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி தெரிவிக்கிறார். அங்கே எப்படிப்பட்ட அமைப்பு இருந்தது, என்ன வசதிகள் இருந்தன, எப்படிப்பட்ட நூலகம் இருந்தது என்பதையெல்லாம் தெரிவிக்கிறார். அங்கே 10,000 இளம் துறவிகள் படித்தார்கள். அவர்கள் 300 அடுக்கு அறைகள் கொண்ட இடத்திலும் பெரிய டார்மெட்ரிஸ் இருந்த இடத்திலும் தங்கியிருந்தார்கள். அவர்கள் பலவற்றை படித்தார்கள். தேரவாடா என்று சொல்லப்படுகிற ஹீனயானம், மகாயானம், தந்திரா புத்திசம் ஆகியவற்றை அவர்கள் கருத்தூன்றி படித்ததோடு நின்றுவிடாமல் சமஸ்கிருத இலக்கணம், வேதங்கள், மருத்துவம், கணிதம், அறிவியல், வானியல், மாயாஜாலம் போன்றவற்றையும் ஒரு நொடியை கூட வீணடிக்காமல் படித்தார்கள் என்பதை அவர் தெரிவிக்கிறார். அங்கே இருந்த நூலகம் மிகப்பெரியது, அலெக்சாந்திரியாவினுடைய நூலகத்திற்கு இணையாக இருந்தது என்று தெரிவிக்கின்றார். அங்கே 3 பிரிவுகள் இருந்தன. ரத்னாததி, ரத்னா சாகரம், ரத்னா சஞ்சிகா என்கின்ற 3 பிரிவுகள் அங்கே இருந்தன. கடல் போல அங்கே புத்தகங்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் அவர்கள் பாதுகாப்பதற்காக பத்திரமாக வைத்திருந்தார்கள். விடிய விடிய படித்துக் கொண்டிருந்தார்கள் என்று யுவான் சுவாங் அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்திலே 5 ஆண்டுகள் தங்கினார். அங்கே இருந்த புத்தகங்களை எல்லாம் குறிப்பு எடுத்துக்கொண்டு போய் அவற்றை தன்னுடைய சீன மொழியிலே மொழிபெயர்த்தார். அவை கொரியாவிற்கும் ஜப்பானுக்கும் சென்றன. தன்னுடைய வாழ்நாளிலே மிகப்பெரிய அனுபவமாக அவர் நினைத்தது நாலந்தா பல்கலைக்கழகத்திலே தங்கிய அந்த ஆண்டுகளைத்தான். அந்த நாலந்தா பல்கலைக்கழகம் பக்தியார் கில்ஜி என்பவனால் எரியூட்டப்பட்டது. அவ்வாறு எரியூட்டப்பட்ட போது அங்கே இருந்த நூலகமும் எரிந்து போனது. அந்த நூலகத்தின் தீ அணைவதற்கே சில மாதங்கள் ஆகிற அளவிற்கு அத்தனை புத்தகங்கள் அங்கே வைக்கப்பட்டிருந்தன என்பதை நாம் படித்து உணர முடிகிறது. எப்போதுமே முதல் இலக்குக்கு உள்ளாவது நூலகங்கள் தான்.
அறிவாளிகள் இருக்கக்கூடாது. அறிவாளிகள் வளர்ந்து விட்டால் அவர்கள் கேள்வி கேட்டு விடுவார்கள், அவர்கள் வெளிச்சம் பெற்று விடுவார்கள் என்பதற்காக ஒரு நாட்டை கைப்பற்றுகிறவர்கள் முதலில் கை வைப்பது அந்த நூலகத்தை தான். அப்படித்தான் அலெக்சாந்திரியா நூலகம் எரிந்தது. யாழ்ப்பாணத்தில் இருந்த நூலகமும் 3 முறை எரிந்தது. ஏன் அவ்வாறு அவர்கள் சிந்திக்கிறார்கள் என்றால், படித்தவர்கள் ஒருவர் ஒரு சமுதாயத்திலே உருவாகிவிட்டால் அவர்கள் எல்லாவற்றையும் கேள்வி கேட்க ஆரம்பிப்பார்கள். அவர்களை அடக்குவது கடினம் என்பதுதான் அப்படிப்பட்டவருடைய எண்ணம். அதனால் அறிவை தடை செய்கிற எல்லா முயற்சிகளையும் பல நேரங்களில் ஆதிக்கத்தை கைப்பற்றுபவர்கள் கையாளுவது உண்டு என்பதை நாம் சரித்திரத்திலேயே பார்க்க முடிகிறது.